ஹலோ, வணக்கம் மேம்.
வணக்கம்,
ஒரு அவசர இதாக உங்களுக்கு தொடர்பு கொண்டிருக்கோம் மேம்.
சொல்லுங்க.
இந்த நேற்று இரவு பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் கலந்துக்கிட்ட karur மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இது எதனால் நடந்திருக்கும்? யார் அஜாக்கிரதை? திமுகவோட காரணமாக யாரோட காரணமாக இருக்கும் மேம் இது?
இந்த அவசர பதிவில் பதிவு செய்யறதுக்கு, ஏன்னா மக்களுடைய உணர்வு எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டது நீங்க உங்க சேனல் செய்வதற்கு மிக்க பாராட்டத்தான் தெரிவிக்க விரும்பல. சமுதாய பொறுப்பு இருக்குங்கிறத பார்க்கிறோம். முக்கியமா உயிரை இழந்து அப்பாவி சிறார்கள், குழந்தைகள், பெண்கள், பொது ஆண்கள் அனைவருக்கும் நமது மலராஞ்சலி. அது துன்பத்துல வாடி தவிக்கிற குடும்பத்தோட நம்ம இருப்போங்கிறது வாயில் வார்த்தை சொல்லாம நம்மளால முடிஞ்ச உடனே கரூர்ல வந்து போலீஸ் அனுமதி செஞ்சா உடனே போய் உதவி செய்வோம். ரெண்டாவது, போற உயிருக்கு போராடிட்டு இருக்கிற பல பேர்கள் அவர்கள் விரைவில் குணமடையணுங்கிறத பதிவு செய்வோம். அதுக்கான முயற்சிகளுக்கு ஏதாவது மானிட்டரியாவோ வேற விதவாவது பண ரீதியாவது கேட்டாலும் உதவி செய்வதற்கு பொதுமக்கள் முன்வர வேண்டும். இது வந்து ஒரு பொது நிகழ்வு, அதை ஏற்படுத்தியது இவங்க அவங்கன்னு சொல்லி பிளேன் கேமுக்கு இது நேரம் இல்லை. முதல்ல முக்கிய காரணத்தை வந்து ரெண்டு பகுதியா பிரிப்போம். ஒண்ணு, ஒரு பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்க வேண்டியது ஒவ்வொரு பிரச்சாரத்தை ஏற்படுத்துகிற பொலிட்டிக்கல் பார்ட்டிகளாகட்டும், இல்லை அதை தர வேண்டிய அரசு அதனுடைய கடமை என்னங்கிறத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதாவது விஜயோடைய பிரச்சாரத்துக்கு ஏற்பாடு பண்ண அந்த கட்சி தவெக, அவங்க எப்படி ப்ரீ பிளான் இல்லாம நடந்துக்கிறாங்க, ஒரு புதிய கட்சியா உருவாகிறாங்க, அந்த தொண்டர்களை எப்படி ரெடி பண்ணி இது சம்பந்தமாக அவர்களுக்கு குட்டு வைக்கப்பட்டது போன வாரம் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றத்துல. ஏன்னா நாகப்பட்டினத்தோட நிகழ்வு முடிந்ததுக்கு அப்புறமா அது அடுத்த பரப்புரையில பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, பொது சொத்துக்கள் டேமேஜ் ஆகுது, அது பாதிக்கப்படுது, இழப்பீடு கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு புரிதலே இல்லாம அவங்க தொண்டர்கள்லாம் வராங்க, ரொம்ப இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு வந்த போது அப்பொழுது உயர்நீதிமன்றம் ரெண்டு பேருக்கு, காவல்துறைக்கும் சரி தவெக தலைவருக்கும் சரி, சில அறிவுரைகளை கூறியது. இப்படிதான் நடத்தணும், அப்படி பண்ணானாக்கா அடுத்த நிகழ்வு இல்லாட்டா யோசனை பண்ணணும்னு சொல்லி சொல்லிச்சு. அப்ப சொல்லும் போதே மரத்துல ஏறுறது, பேரகேடை தூக்கி போடுறது, ரோட்ல ஓடுறது, பொதுமக்கள் சத்தத்துல அன்ரூலியா பிஹேவ் பண்றது, வரம்புக்கு மீறி பைக் ரேலி எல்லாம் பண்ற மாதிரிலாம் பண்றது, இதெல்லாம் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். அவங்க வந்து ரசிகர்களாக இருக்க, ரசிகர்கிற ரூபத்துல இருக்காங்களே தவிர அவங்க இன்னும் அந்த ஒரு கட்சியினுடைய, அதாவது அரசியல்ல போத தொண்டர்களாகவே இன்னும் மாறல. அதை முதல்ல இருந்து தவெக கட்சி வந்து மாற்றணும். தவெக கட்சினா அதனுடைய தலைவர் தான் பொறுப்பு, அவர் மாற்றணும். அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லி முக்கியமா அப்படி மாற்றாம அடுத்த நிகழ்வு இந்த கிலோ 22 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, இது படிதான் நடக்கணும்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிங்க பிரச்சாரம் நடத்தும் போது இவ்வளவு பண்ணணும். அதுக்குதான் vijay வந்து போலீஸ் வந்து எங்களுக்கு மட்டும் நிறைய நிபந்தனைகள் பண்றாங்க, இங்க பண்ணக்கூடாது அங்க பண்ணக்கூடாது சொல்றாங்களா. அதனுடைய விளைவு இன்னைக்கு கண்ணேர்ல பார்த்தாங்க. பொது நஷ்டம் யாருக்கு?
அந்த அப்பாவி ரசிகர்கள் அவர்கள் தான் இன்னைக்கு உயிரிழந்திருக்காங்க. அந்த ஸ்பாட்ல திருச்சியில இருந்தவர் உடனே திருப்பி வந்துட்டு, சரி அவர் திருப்பி வந்து அந்த இடத்துல வந்தீங்கன்னாக்கா ரகளை ஏற்படும், திருப்பி கொந்தளிப்பு ஜாஸ்தியா இருக்கும். அவர் எங்க இருக்காருன்னு தெரியாம ஒரு ரகசிய இடத்துல வச்சு அந்த ரகசிய இடத்துல இருந்து ஒரு 4-5 ஒரு பைக்கில் ஒரு வீடியோ போட்டு ரெக்கார்ட் பண்ணி அந்த இடத்துல ஸ்பாட்ல அவர் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிருக்கலாம். அவர்கிட்ட டீம் இல்லாம இல்ல, கேமராலாம் பெரிய ஒரு நடிகர், அது செய்யவே இல்லை. அது எந்த அளவுக்கு கொந்தளிப்பு மக்கள்கிட்ட இருக்குங்கிறத பாக்குறோம். அவர் அங்கேருந்து தப்பிச்சு போறதாக அவரே சொல்றாரு, பாட்டில தூக்கி போடுறாரு, மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க கொடுங்கன்னு. அதையும் மீறி பிரச்சாரத்தை கையில பிடிச்சி பேசுறாரு செந்தில் பாலாஜி. இது முதல்ல இந்த முக்கியமா இது எந்த பாயிண்ட்ல வந்து கொந்தளிப்பு ஜாஸ்தி ஆகுதுனாக்க, அவர் ஒரு பாட்டு பாடுறாரு, 10 ரூபா 10 ரூபா 10 ரூபான்னு. அதுக்கப்புறம் தான் இது வந்து ஜாஸ்தியாச்சு. ஏன்னா இந்த பாயிண்ட் ரெண்டாவது பாயிண்ட் இது கரெக்ட் பண்றது நான் சொல்றதுல. அதுக்கப்புறம் தான் இந்த அசம்பாவிதம் நடக்குது. 8:50 8:40 பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஆரம்பிக்குது, பாட்டில் தூக்கி போடுற, தண்ணி கொடுங்க பாப்பா, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க கூப்பிடுங்கிற. அந்த ரெண்டு ஆம்புலன்ஸும் உள்ள நுழையும் போது தலைவரே வழிவிட சொல்றான்னு சொல்லி அந்த ரசிகர்கள்லாம் சேர்ந்து தொண்டர்கள்லாம் சேர்ந்து வேகமா ஓடுறாங்க. அதுக்கு ஆம்புலன்ஸ் வேகமா வருது, ஸ்பீட் கண்ட்ரோல் இல்லை, அது வேகமா வருது. இவங்க நகர்றாங்க, தம்மேல இடிச்சிருமாட்டு எல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு விழுந்து. இதுதான் இந்த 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 அசம்பாவிதம் ஆரம்பிச்சதுக்கான சோக நிலைக்கு ஆரம்ப கட்டம் இதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு நம்ம அடுத்து கோர்ட்டு தீர்ப்புக்கு சொல்றோம், மரத்து மேல ஏறக்கூடாது, எலக்ட்ரிக் ஒயர்களை தொடக்கூடாது, வேன் மேல ஏறி இருக்கிறது, பைக் மேல ஏறி நின்று போறது, தட தடன்னு பிரச்சார வண்டியை தொடர்ந்து போறது, சேஸ் பண்றது, ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்றது, ரோடை வந்து கலைக்கிறது, காலங்காலையில வந்து தொந்தரவு பண்றது, இதெல்லாம் முற்றிலும் இந்த மாதிரி 22 நிபந்தனைகள் முற்றிலுமா கொடுத்திருந்தது. அத்தனையும் நீங்க தவிர்க்கணும், நடத்துறது எப்படி அமைதியா நடத்தணும்ட்டு. இது வந்து இதை தவெக பொறுத்த வரைக்கும். காவல்துறை பொறுத்த வரைக்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடியே ஒரு தடவை பாஜக ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி பாஜக வந்து எல்லை ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம், எப்பாவது நாங்க ஒரு இது போராட்டம் நடத்தணும் ஏதாவது பண்ணும் போலீஸ்ட கேட்டானாக்க அவங்க பதிலே கொடுக்காம கையிலேயே வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் லேட்டா கொடுக்குறாங்க, அனுமதி மறுக்கிறாங்கன்னு சொல்லி போட்டாங்க. அப்ப வந்து காவல்துறைக்கு ஒரு அறிவுரை கொடுத்தது சென்னை உயர்நீதிமன்றம், எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும், ஆளுங்கட்சி ஒண்ணு ஆடு இல்லாத ஆடாத கட்சின்னு சொல்லி நீங்க பார்க்க கூடாது, யார் அனுமதி கேட்டாலும் கொடுக்கணும், ஆனா அமைதியான முறையில நடத்தணுங்கிறத நீங்க வலியுறுத்தணும், அதுக்கான பாதுகாப்போட நீங்க பார்க்கணும். எப்படி இது போராட்டம் என்பதை உச்ச நீதிமன்றம் தன்னுடைய சேலம் பார்ல இருக்கிற வழக்கறிஞர்கள் சிவில் சட்டமுறை வந்து மாற்றின போது போராட்டத்தை பண்ணாங்க. சரி, போராட்டம் வந்து சட்டத்திற்கு எதிரானதுங்கிற ஒரு கருத்தை கொண்டு போய் சில பேர் வந்து சில வழக்காடிகள் வந்து தன்னுடைய கேஸ் எல்லாம் பாதிக்கப்படுறது உச்ச நீதிமன்றம் போனாங்க. அப்ப உச்ச நீதிமன்றம் வழக்கறிஞர்கள் நீங்க போராட்டம் நடத்தலாம், ஆனா இன்டெபினட்டா பண்ண நெறிமுறைகள் இருக்குது, ஆனா போராட்டங்கிறது இதுல கொடுத்த ஒரு அடிப்படை உரிமை. அதே மாதிரி எந்த போராட்டமாகட்டும், அது ஒரு பரப்புரை ஆகட்டும், வயலன்ஸ் இல்லாம ஒரு ஆர்டர்லியா இருக்கணும், வலையா இருக்கணும் சொல்லி சொல்லி ஒரு அறிவுரை கொடுத்தது. அந்த அறிவுரை பேர்ல தான் இப்ப போலீஸ்க்கு டைரக்ஷன் கொடுக்கும்போது என்னென்ன இப்ப நீங்க பர்மிஷன் கொடுக்கச்ச முதல்ல மனு கொடுத்த போது ஒரு அந்த கொடுக்க வேண்டியவர்களும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொடுக்க சொல்றாங்க, இல்ல 15 நாளைக்கு முன்னாடி கொடுக்க சொல்றாங்க. அப்பதான் போலீஸ்க்கும் வந்து காவல்துறைக்கும் டயம் இருக்கும். அந்த ஸ்பாட் என்ன, எத்தனை பேர் வராங்க, எப்படி அரேஞ்ச் பண்றாங்க, என்ன பேச போறீங்க, அஜெண்டா நாட்டுக்கு எதிரானதா, நாட்டு வளர்ச்சியை பத்தியா, இல்ல உங்க கொள்கை கட்சி கொள்கையை பத்தியா, அந்த கொள்கைகளை பரப்பும்போது எந்தெந்த அவதூறு வார்த்தையெல்லாம் பேசுவீங்க, இதெல்லாம் கூட்டு வச்சு பர்மிஷன் கட்டணும். அந்த கட்சிக்காரங்களோ இல்ல எந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு அந்த அமைப்புகளோ கூட்டு விசாரிக்கிறாங்க. யார் மனு கொடுக்குறாங்க அவங்களை கூட்டு விசாரிச்சு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. பதிவு செய்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது, சில கண்டிஷன்லாம் போட்டு இவ்வளவு கண்டிஷன் போட்டு அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. சில பேர் அனுமதியே கொடுக்கறது இல்ல. இந்த 15 நாளைக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னாக்கா இந்த நிகழ்வுக்கு 5 நாள் முன்னாடியே போலீஸ் எஸ் ஆர் நோங்கிறது சொல்லணும்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, உச்ச நீதிமன்றம் சொல்லி. அப்ப சொல்லும் போது இவங்க 5 நாளைக்கு முன்னாடி இல்லை இந்த இடத்துல அனுமதி மறுக்கப்படுகிறது சொன்னால் உயர் நீதிமன்றத்தை நாடினால் உயர் நீதிமன்றம் சில அனுமதியோட கட்டளைகளோட அனுமதி கொடுக்கும். அதுதான் வந்து முறை, அந்த தீர்ப்புரை முறை. இப்ப இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னாக்க இப்ப காவல்துறை ஏன் இங்க சிக்கிக்கிச்சுனாக்க, முந்தானத்து வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க, தாவேக்காரங்க வந்து காலையில நியூஸ் வருது, கரூருக்கு மட்டும் அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த karur தான் இங்க பிரச்சனை. மற்ற நாமக்கல், நாகப்பட்டினம், இதை எல்லா இடத்துலயும் கூட்டம் கூடி இருக்கு, மயக்கெல்லாம் விழுந்ததா கேள்விப்படுறோம். ஆனா இதுல மட்டும் கரூருங்கிற இடத்துல மட்டும் ஏன் மறுத்தாங்க? இன்னைக்கு நேற்று காலையில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சரி, நம்ம உயர்நீதிமன்றத்தை உடனே நாடுவோம், எந்த இடங்கிறத கேட்போம், அதாவது உயர்நீதிமன்ற காலையில் தாக்கல் செய்தால் மனு வந்து அவசர வழக்கா விசாரிப்பாங்க, கேட்போம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசனை பண்ணதாகவும், அதுக்கப்புறமாக காவல்துறை உங்களை கூப்பிட்டதாகவும், காவல்துறை கூப்பிட்டுட்டு இந்த இடத்த வச்சுக்கோங்க அப்படி காட்டுற இந்த இடம் வந்து மாற்று கருத்து 2 பேர், அதிமுகவும் தாக்குறாரு, அவர் பாஜகவும் தாக்குறாரு, திமுக எல்லாரையும் தாக்குறாரு. இப்ப அதிமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இன்பதுரைங்கிற சொல்றாரு, இல்ல இல்ல இந்த கேட்ட இடத்து தான் திமுக கிடையாது. இப்ப பாருங்க, திமுக அதிமுக ஒன்னா போயிட்டாங்க. எதிராளி ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒன்னா போயிடுச்சு. அவர் பதிவு போடுறாரு, இன்பதுரை இந்த இடத்த தான் கேட்டாங்க, தவெக செலக்ட் பண்ண இடம் தான், காவல்துறை கொடுக்கல. இது என்ன அவலம் பாருங்க, உயிர் போய் கதறிட்டாங்க, திமுக அதிமுக ஒன்னா செய்யறாங்க. இது தவறான 3 அணுகுமுறை. இது வந்து முதல்லயே அவங்க கரெக்டா பண்ணிருக்கோம். முற்றிலும் பொறுப்பேற்க வேண்டியது தமிழக அரசு தான். இல்ல மாற்று கருத்துல அரசியல் பேசுற வருமானீங்க, ஒரு பொது ஜனவருமா என்னுடைய குழந்தை நாளைக்கு ஆசையா போய் பாக்குறது தவறா? சரி, கூட்ட கர்ப்பிணிகள் வர வேண்டாம்னு ஹைகோர்ட்டே சொல்லியிருக்கு. கர்ப்பிணிகள், பெண்கள், சிறார்கள் வராதீங்க, தவறுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த vijay அவர்கள் எங்கேயும் ஓடி போக போறதில்லை. அவர் முதல்ல எம்எல்ஏ ஆனாலும் சரி, இல்ல முதலமைச்சர் ஆனாலும் சரி, அரசு பதவி ஏற்றாலும் சரி, அவர் வர போறார் ஒவ்வொரு ஊரா. அப்ப பார்க்க தான் போறீங்க. ஏன் நீங்க இந்த வேகம் காட்டுறீங்க பொதுமக்கள்? நீங்க அப்ப அவர் எங்கேயும் ஓடி போல, என்ன அவசரம்? காலையில ஒரு பெண்மணி பேட்டி கொடுக்குறாங்க, காலையில விடியகாலையில 4 மணிக்கு வந்தாங்களா, குழந்தையில அழைச்சிட்டு வந்து ஒரு நாள் தானே பரவாயில்ல சாப்பிடாம இருந்துட்டு போறோம். சாப்பிடாம இருந்து விரதம் இருந்து பாக்குறதுக்கு அவசியம் என்ன? தண்ணி இல்லை, கொட்டில வெயில் இருக்கிறாங்க, ஏன் வராங்க? பொதுமக்கள் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. சாரி டு சே this, அதை விட்டுடுவோம். இது வராங்க, இது லாஸ்ட் மினிட்ல இவங்க வந்து டிசைட் பண்றாங்க இந்த இடத்த. இப்ப 1 மணிக்கு மேல நியூஸ் வருது, நேற்று முந்தானது நான் பார்த்தேன். 1 மணிக்கு மேல அப்புறம் உங்களுக்கு சரி இந்த இடத்துல பண்ணுவோம், அவசர கதியில ஒரு நிகழ்வு வந்து நடத்தப்பட்டது. அதுக்கான பொறுப்பு வந்து ரெண்டு கட்சி ஈக்குவல், முக்கியமா காவல்துறை தான் பொறுப்பு. ஏன் அவங்க லாஸ்ட் மினிட் கரூர்ல விளையாடுறாங்க? இது karur வந்துல நடந்ததுனால கரூருடைய ஒரு முக்கிய செல்லப்பிள்ளையாக கருதப்படும் முன்னாள் அமைச்சர் அவருக்கு நடந்த ஒரு நிகழ்வுனால பழி வாங்கினதான் மக்கள் இப்ப உணர்றாங்க. யார? பொதுமக்களை. இதே முப்பெரு விழா நடத்துறாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி, யாரு? திமுக. அந்த இடத்த வந்து தொண்டர்களும் பொதுமக்கள். அங்க எவ்வளவு பாதுகாப்பு இருந்தது, எவ்வளவு இது ஆய்வுன்னு எவ்வளவு நாளைக்கு முன்னாடி இடத்த செலக்ட் பண்ணி ஷெமினா போட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தண்ணி கிண்ணி எல்லாம் வச்சு பண்ணாங்க. இப்பொழுது இந்த தண்ணி ஏற்பாடெல்லாம் கொடுக்காம அவசர கதியில போதிய பாதுகாப்பு கொடுக்காம இதே தொண்டர்களும் பொதுமக்கள் தான். அவங்களுக்கு ஏன் இந்த நிகழ்வு நடத்தினது காவல்துறை பதில் சொல்லுமா? அது காவல்துறை பொறுப்பாளர் யாரு? முதலமைச்சர். அவர் பதில் சொல்வாரா? ஏன்னா அவர் குடும்பத்துல யாரும் உயிர் போலீங்க. இங்க உயிர் போனது அப்பாவி மக்கள். அப்பாவி மக்கள் இதே கலைஞருடைய கூட்டம் நடத்தின போது மெரினால 1967ல கூட்டம் கூட்டம் சாரா சாரையா ஓடி இருக்காங்க. உங்க அப்பாவோட பேச்சை கேட்டு சிலர் பேசுவாரு பார்க்க ஓடி வந்திருக்காங்க. முதலமைச்சர் ஆறதுக்கு முன்னாடி, முதலமைச்சர் ஆனப்புறம் அப்பெல்லாம் இந்த அளவுக்கு வரல. ஆனா இப்ப நடந்ததனுடைய விளைவு என்ன? அப்ப தவெக வந்து கட்சி எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது? திரு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினுக்கும் இந்த தவெக தலைவர் vijay அவர்களுக்கும் திரைப்பட ரீதியாக போட்டி இருந்தது. இந்த போட்டியை மடக்கிறதுக்கோசரம் தான் இவர் ஆரம்பிச்சாரு தவெக. சோ திமுகவுடைய அவருக்கு வந்து எந்த கொள்கையும் கிடையாது, இதுதான் அஜெண்டா. அதாவது இப்ப சொல்றாங்களே அமமுக, நாங்க வந்து இபிஎஸ்க்கு எதிராக தான் கட்சி ஆரம்பிச்சோம். அதே மாதிரி ஆரம்பிச்ச கட்சி இதுக்கு பலியானது. இன்னைக்கு முன்னுமே அறியாத அப்பாவி குழந்தைகள் 40 பேர் போயிருக்காங்க. ஒரு 30 40 கூட வரும் சொல்றாங்க. 39 38 நேற்று நைட்டு வரைக்கும் நம்ம மிட் நைட் பார்த்த வரைக்கும். இப்பொழுது வந்து நம்ம செய்ய வேண்டியது என்ன கடமை? சொன்னதையும் திமுக அரசு சொன்னதையும் செய்யும் சொல்லாததையும் செய்யும் சொல்லி முதலமைச்சர் முழக்கமிடுவாரு. நான் அப்படிப்பட்டவன். இப்ப அவர்கிட்ட பொதுமக்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதே கும்பமேளால கூட்ட நெரிசல் காரணமாக உயிரிழப்பு ஏற்பட்டது போது இதே முதலமைச்சர் வாயு, உதய முதலமைச்சருடைய பேச்சு, திரு ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு, இதுக்கு பொறுப்பேற்று உத்தரப்பிரதேச முதலமைச்சரும் மத்திய அரசும் ராஜினாமா செய்யணும், பதவியை ராஜினாமா செய்யணும்னு சொல்லி பேசினாரு. அதே வார்த்தை சொன்னதையும் செய்வோம் சொல்லாதையும் செய்வோம். இது நீங்க சொன்ன வார்த்தை. உத்தரப்பிரதேச கும்பமேளா நெருக்கடியில இறந்த பொழுது மக்கள் நெருக்கடியில இருந்தபோது நீங்க சொன்ன வார்த்தை. இதே உங்க மாநிலத்துல இதே பொதுமக்கள் நெருக்கடியில இறந்திருக்காங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய பதில் என்னங்கிறத பதிவு செய்யணும் பொதுமக்களுக்கு முதலமைச்சர். அப்படின்னா கும்பமேளால இருக்கிற பொதுமக்கள் உயிர் பெரிய ரொம்ப அக்கறை எடுத்துட்டீங்க.
இதுக்கு
இன்னைக்கு தமிழ் மக்கள் உயிர் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியே ரிசைன் பண்றதுக்கு முன்னுக்கு வரல. இப்ப அரசியல் பேச வேண்டாம், பொதுமக்கள் கேட்கறாங்கல்ல, எங்க உயிர்னா அவ்வளவுதான் அலட்சியமா? திமுக தொண்டர்களா இருக்கிற பொதுமக்கள் உயிர் மட்டும் தான் முக்கியமா? தவெக தொண்டர்கள் பொதுமக்கள் இல்லையா? நாளைக்கு பாஜக ஆரம்பிக்குது. இதே பாஜக முக்கியமா தொண்டர்களுக்கு ஒரு, அவங்க ரசிகர்களாகிய தொண்டர்களுக்கு ஒரு பதில். இதே பாஜக வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் இங்க ரோட் ஷோ நடத்துறாரு. ரோட் ஷோங்கிறது மாண்புமிகு பாரத பிரதமர் நடத்துறாங்க. அது பார்த்துதான் இன்னைக்கு திமுக அதிமுக எல்லா கட்சியும் நடத்துறாங்க. அப்ப நடத்தும் போது பாஜகவோட இதுல பார்த்தா பிரதமருங்கிறது பெரிய உச்சகட்ட பாதுகாப்பு, எந்த அசம்பாவிதம் அப்படி இருக்கிறச்சையும் அந்த கூட்டம் வரைச்ச காவல்துறை எஸ்பிஜி இருந்தாலும் அந்தந்த பாஜகவினுடைய தொண்டர்கள் வந்து பல நாட்களுக்கு முன்னாடியே அதை வந்து ஒரு ஏற்பாடு செய்து அந்த லைனப்பை ஸ்ட்ரீம் லைன் பண்றது, லைனப்பை கட்டுப்படுத்துறது, உள்ளே இருந்து பண்ணி நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற குப்பைகளை எல்லாம் அகற்றி சேர்களை எல்லாம் அகற்றி பண்றத பதிவுகள் வந்துட்டு இருக்கு. ஒரு டிசிப்ளினா பண்றாங்க. ஏன்னா அந்த தொண்டர்கள் வந்து தயார் செய்யப்படுகிறார்கள். எந்த ஒரு ரோட் ஷோ ஆகட்டும், பொதுக்கூட்டத்தில் எப்படி நடத்தணும். முருகபக்தர் மகாநாடு போலீஸ் இல்லவே இல்லை, யார் கண்காணிச்சது? அந்த ஏற்பாடு செய்த அந்த இந்து கட்சி அவ்வளவு அழகா கார்லாம் அந்த சேர்லாம் அடுக்கி வச்சு குப்பையில பெருக்கி ஒரு அசம்பாவிதம் இல்லாம அந்த டிராபிக்கை கண்ட்ரோல் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. இவங்க தொண்டர்களுக்கு இந்த ட்ரைனிங்கே கொடுக்காது ஒரு பெரிய தவறுங்க. அது முதல்ல காவல்துறை தான் கையெடுக்க வேண்டிய சமாதானம். ஏன் அவங்க கோர்ட்ல சொன்ன டைரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணல? ஏன் அந்த இடத்துல இவங்க சொல்றாரு, இப்ப vijay கேட்கிறாரு பாருங்க, இங்க காவல்துறையை கண்ணில் காட்டுமே எங்க போயிட்டாங்கன்னு கேட்கிறாரு. எங்க நாமக்கல்லையும் கேட்கிறாரு, ஒரு கரூர்லையும் கேட்கிறாரு. கரூரை முக்கியமா இந்த நிகழ்வு நடந்ததற்கு யார் பொறுப்பு? செல்ல பிள்ளையாகிய முன்னாள் அமைச்சர் முதல் குடும்பத்தில நான் தன்ன பெயர் எடுக்கணும்னு அப்பாவி உயிர்களை பட இதை வந்து பொதுமக்கள் எல்லாம் காதுல வாங்கிக்கணும். இந்த அரசியலுக்கோசரம் ஏதாவது கொங்கு மண்டலத்துல இவருக்கு ஆதரவு பெருகிறதுங்கிற ரிப்போர்ட் போயிடுச்சு நாமக்கல்ல முடிச்ச உடனே. ஸோ கொங்கு பத்திரிகையாளர்களும் எழுதுறாங்க, கொங்கு vijay கையில் அப்படின்னு எழுதுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இது ஒரு சோகத்தை உருவாக்கி இதை இப்ப ஸ்டெர்லைட்டை கையில எடுத்து அதிமுக ஆட்சியில இறக்கிற மாதிரி இதை கையில எடுத்து இது தொடர்ந்து பண்ணி திமுக இந்த கட்சிக்கு முற்றுப்புள்ளியை கொண்டு வரும். ஏன்னா இந்த கட்சி தான் இப்ப உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, அவங்களுக்கு எதிராக இருக்கிற என்டிஏ இப்ப பலமா இல்ல. இதெல்லாம் அரசியல் ரீதியா பொதுமக்களை கையாளும் போது பாரபட்சம் இல்லாம காவல்துறை கையாளணும். இந்த காவல்துறைக்கு முதலமைச்சர் மற்ற திமுக நிகழ்வுகள் இதுல போடுறதுக்கே நேரம். அது ஏர்போர்ட் உங்களுக்கு என்னாச்சு, அவங்க முன்னாடியே அடிச்சு விட்டுறாங்க. ஏன்னா எதிரில் இருக்கிறது அவங்க கூட்டணி கட்சிக்காரங்க, கண்டிக்கவே இல்லை, அவரை தூக்கி குண்டாஸ்ல போடுறாங்க. இது காவல்துறை முக்கியமா அந்த குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? சரி, இனி 10 லட்சம் ரூபாய் சொல்லிட்டீங்க. அடுத்து vijay கோடி கோடியா பணம் வச்சிருக்காரு, அவர் என்ன பண்ணுவாரு? 20 லட்சம் 20 லட்சம் அரசியல் ரீதியா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாரு, அதோட மறந்து போடும். போன உயிர் போன உயிர் தான். அந்த சிறார்கள் வந்து எவ்வளவோ இந்த உலகத்துல பார்க்க வேண்டிய நிகழ்வுகள் இருக்கு. பாவம், இது நினைச்சாலே வேதனையா இருக்கு. அப்ப பொதுமக்கள் எதுக்கு குழந்தைகளை கூட்டின்னு போறாங்க? அதாவது ஆக்ஷன் எடுக்க வேண்டியது என்ன, உயர்நீதிமன்றத்தை சொல்றாங்க, உங்க பரப்புரையில ஏதாவது பொதுமக்களுக்கோ பொது சொத்துக்களுக்கோ சேதம் வந்தால் vijay அந்த கட்சியினுடைய தலைவர் பொறுப்பேற்க வேண்டும் சொல்லியிருக்கு.
ம்.
அதனால இப்ப விஜய்க்கு தான் சிக்கல்.
ம்.
vijay வந்து கைது செய்வதற்கான முகாந்திரங்கள் 100 உண்டு. ஆனால் அவரை இப்ப கைது செய்தா இப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து லா அண்ட் ஆர்டர் டிஸ்டர்ப் ஆகும். லா அண்ட் ஆர்டர் டிஸ்டர்ப் ஆகும்னாக்கா அந்த கட்சிக்காரங்களும் ஒரு கொந்தளிப்புல இருக்காங்க.
ம்.
ஒண்ணு உயிர் போயிட்டு தலைவர் வந்து கண்டுக்காம போயிட்டாருங்கிற ஒரு கோபம் இருக்கு. இல்ல கோபம் இல்லை, அப்ப அதே மாதிரி கோபம் இல்லாம ஐயோ இந்த vijay தளபதி மேல கை வச்சுட்டாங்க வேணுட்டு ரெடி பண்ணி செந்தில் பாலாஜி வச்சு முடிச்சுட்டாங்கன்னா அப்படிலாம் உருவகப்படுத்தி கிளாஷ் பொதுமக்கள் சொத்துக்கு, பொதுமக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு பாதிப்பு வரதுக்கான முகாந்திரம் உண்டு. ரெண்டு. மூணாவது, இது பேரை வச்சுக்கிட்டு இதுக்கு எதிராக இருக்கிற சில கட்சிகள் அவங்களே வந்து ரெடி பண்ணிட்டு தவெக பண்ணலாம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இன்னைக்கு கூட பாஜக போன்ற கட்சிகள்லாம் 2 நாட்களுக்கு அந்த சீரார்கள் இறந்தவர்களுக்கும் ஒரு மரியாதை கொடுக்குற விதமாக இதை வந்து ஒரு துக்க நிகழ்ச்சியா நினைச்சு அவங்க பொது நிகழ்ச்சிகள்லாம் ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தகவல் வருது. ஒவ்வொரு விதம் அவங்களால பண்ணலாம். முதல்ல பிரதமர் சொல்றாருங்க, டெல்லியில இருந்து ட்வீட் வருது, மெசேஜ் போடுறாங்க. இது ரொம்ப ரொம்ப வருத்தத்தக்க, சிறு குழந்தைகள் இறந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒண்ணு மாண்புமிகு மத்திய உள்துறை பாதுகாப்பு அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் எல்லாரும் வரிசையா போடுறாங்க. அப்ப இது வந்து இந்த நிகழ்வு பேசும் பொருளாக இந்தியா மட்டும் தாண்டி மற்ற இடத்துல தளபதிக்கு மற்ற இடத்துலயும் ரசிகர்கள் உண்டு உலகளாவிய, அங்கேயும் போயிட்டு அங்க கண்டனம் வருது. அப்படின்னாக்க எந்த அளவுக்கு அலட்சியம் காட்டப்பட்டிருக்கு தமிழக அரசுனாலங்கிறது நம்ம பார்க்கணும். முழுக்க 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 முழுகின மாதிரி முதல் நாள் பர்மிஷனே கொடுக்காம முதல் நாள் வரைக்கும் டிலே பண்ணதுக்கான காரணத்தை கட்டாயம் காவல்துறை வெள்ளை அறிக்கையை கேட்கும் உயர்நீதிமன்றம். இது பொதுநல வழக்கா நேற்று கூட சில பேர் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு ராத்திரியே சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி டிஜிபியையும் அந்த தவெக தலைவர்களையும் கூப்பிட்டு உடனே வழக்கை கையில எடுத்து இதுக்கான ரெஸ்பான்ஸ் பொறுப்பு யாருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கான நடவடிக்கையில இறங்கணும். அந்த அஜித்குமார் மாதிரி தானாக முன் வந்து ஏன்னா இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துல கோடை இந்த தசரா விடுமுறையில இருக்கு, அதையும் தனி நீ கையோட கையா எல்லாட்டையும் வந்து நீதிமன்ற ஆணைப்படி வந்தானாக்க இந்த ரகளையெல்லாம் வராது. நீதிமன்ற ஆணை இல்லாம காவல்துறை ஏதாவது கையில எடுக்குமானால் இந்த மாதிரி கலவரத்துக்கான முகாந்திரங்கள் அதிகமாக இருக்கு. அதை தவிர்க்கிறதுக்கு உயர்நீதிமன்றம் உடனே தானாக முன் வந்து இந்த விஷயத்தை கையில எடுக்கணும் சோமோட்டாவா. அப்படி எடுத்தாதான் கலவரம் இல்லாம இதுக்கு இது சரிங்க. கைது பண்றாங்க, அவரை வைக்கிறாங்க, ட்ரையல்ல வந்து இதை வெயிட் பண்ணி முடிச்சிடுறாங்க. இது பொதுமக்களுக்கு இதான் கிடைக்கிற பலனா? என்ன தப்பு பண்ணாங்க? ஒரு கட்சி ரசிகரா இருந்தவங்க தன் தலைவரை பார்க்க வராங்க. அது சரி, பார்க்க வரவங்களுக்கு அந்த கட்சிக்காரன் தனக்கு தன்னை சுத்தி பல பவுன்சர்களை நிற்க வச்சுட்டு இருக்காரு. யாரு? vijay. ஃபாரின்ல இருந்து வர பவுன்சர்கள். அதுக்கு பணம் செலவழிக்கிறீங்க. நீங்க உங்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டு புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டு எப்பா இந்த மாதிரி 4 பேர் 4 ஒரு 200-300 பவுன்சர்ல இறக்குங்க, அங்கங்க ஸ்ட்ரீம் லைனா கொடுத்துங்க, லைனா நிக்க வைங்க, அசம்பிளி பார்க்க சொல்லுங்க. ஏன் பண்ணல? அவர் சொல்லுவாரா பதிலு? அப்ப படை இருக்கிறவனுக்கு ஒரு பாதுகாப்பு, பணம் இல்லாத அப்பாவி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு. இதுதான் உண்மையான நிலைமை. மக்களே, இனிமே இப்ப தவெக தொண்டர்கள் மறந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அவங்க தங்களை திருத்திக்கணும். காவல்துறை முக்கியமாக திருந்த வேண்டும். ஆட்சியில இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு போவாங்க. ஆட்சிக்காரர்களுக்கு சாமணம் வீசும் வேலைக்காரர்களாக நடக்கக்கூடாது. அவங்க ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் ட்ரெஸ்ஸை போடுறாங்க, இறையாண்மையில கொடுத்த ட்ரெஸ்ஸை போடுறாங்க. அதுக்கு மரியாதை கொடுத்து அவங்க பொதுமக்களுடைய பாதுகாப்பு என்னென்ன நடக்குதோ அந்த விஷயத்தை தலையிட்டு தீர்வு கொடுக்கறதா காவல்துறை சிறிய இராணுவங்க. ராணுவம் வந்து பெருசு, காவல்துறைங்கிறது ஒவ்வொரு மாநிலத்து சிறிய இராணுவம். இந்த ராணுவ கட்டுப்பாடோடு நடத்தி மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கறத செய்யறதுமே தவிர ஆளுங்கட்சிக்கு கைக்கூலிகளாகவோ இல்ல தேவையில்லாத வேலையாட்கள் மாதிரி செய்யப்படுறதெல்லாம் ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பயம், தண்ணியில காட்டுல போட்டுருவாங்க, குடும்பம் என்ன ஆகும்? இப்படியே மிரட்டி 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 பொதுமக்கள் தான் இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க. முக்கியமா குழந்தைகள் இறந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத துக்கங்க. ஒவ்வொருத்தர் வீட்லயும் நிறைய பேர் அவங்க சொந்த இதெல்லாம் கேன்சல் பண்ணியிருக்காங்க. எல்லாம் டிவி மேலதான் உட்காந்துருக்காங்க. வெடி பொழுது பொழுதுக்கு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு குழந்தை தூக்கிட்டு வந்து கதறி அழறா இருப்பாருங்க, நான் என்ன செய்வேன், என்ன பதில் சொல்வேன்னு. ரொம்ப வருத்தமான சமாச்சாரம். இதுக்கு பொறுப்பு இருக்க வேண்டியது முதலமைச்சர். நிச்சயமாக அவரது ராஜினாமா செய்தால் அவர் இப்ப வாக்கு அரசியல் தேடுறாரு இது 26ல இது கொஞ்சம் ஓட்டுவாங்க. ஆனா இது நிச்சயமா இவங்க ஸ்டெர்லைட்டை பேசின மாதிரி இந்த விஷயத்துல காவல்துறையை எதிர்கட்சிகள் இதை எடுத்து பேசுவாங்க. மக்களை புரிஞ்சுக்கங்க, அவங்க அரசியல் பண்ணிட்டு போட்டோம், நம்ம உயிரை நம்ம பாதுகாத்துக்கணும். இனிமே மறந்து கூட இந்த மாதிரி 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து நிக்காதீங்க. நீங்க நிக்கிறீங்க, டிராபிக் ப்ராப்ளம், அவர் லேட்டா வராரு, அதனால வர விளைவுகள் இத்தனையும் நம்ம கண்கூடா பாக்குறோம். அதனால வரவங்களும் காலங்கால சீக்கிரம் புறப்பட்டு வரணும். 4-5 மணி நேரம் டிலே ஆகுது டிராபிக். 10 மணிக்கு கொடுத்தா நீங்க கரெக்டா 9:30 மணிக்கு திருச்சி ஏர்போர்ட்ல இறங்கக்கூடாது. வெடிகால 4 மணிக்கு ஏர்போர்ட்ல இறங்கி காரை கொண்டு வரணும், ஊர்தி வாகனத்தை. இதுதான் உண்மையான நிதர்சனம். எனவே மிக்க மிக்க வருத்தம். திருப்பி நம்ம வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு அந்த ஆத்மாக்களுக்கு நல்ல ஒரு பிரார்த்தனையாகவும் வருங்க காலத்துல இந்த மாதிரி நிகழ்வு வரக்கூடாது. இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்களே, அவங்களுக்கா உயர்தர சிகிச்சை கொடுக்கறதுக்கு vijay முன்னுக்கு வரணுங்க. அதை பத்தி எனக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரல. உன்னுடைய தொண்டர்கள் தான் அடிபட்டிருக்காங்க. உயர்தர சிகிச்சையில உடனே இந்த இருக்கிற கட்சிக்காரங்களுக்கு கூப்பிட்டு உடனே ஏற்பாடு பண்ணுங்க. அதை பத்தி பேசல. நெஞ்ச உருகி எது மெட்ராஸ் வந்து ஒரு பிரஸ் ரிலீஸ் வருது. ஏங்க பிரஸ் கூப்பிடுறாங்க, பிரஸ்ல ஒரு வார்த்தை சொல்றதால ரொம்ப எனக்கு கவலையா இருக்கு, பேச முடியல, வருத்தத்தை தெரிவிக்கிறேன். நான் எலாபரேட்டான ஒரு பிரஸ் மீட்டை நாளைக்கு கூப்பிடுறேன். எனக்கு மனசு உடஞ்சு போயிருக்கு, இப்ப டென்ஷனா இருக்கு, சொல்லிட்டு போயிடலாங்க, ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாங்க, ஏன் சொல்லல? இதுவும் அவங்க அரசியலாக்குறாங்க. இது வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. இறப்பு ஒரு பக்கம், அரசியல் ஒரு பக்கம், மலிவான நடவடிக்கை காவல்துறை ஒரு பக்கம். இதுதான் 3 மாசம் சேர்ந்து முக்கோணத்துல நிக்குது இன்னைக்கு இந்த நிலைமை. அதனால மக்களை புரிஞ்சுக்கங்க, தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரிலாம் போய் உங்க உயிரை இழக்காதீங்க. தாவேக்காவோட பொறுப்பு, இந்த தாவேக்கால எந்த கட்சிக்கும் பொறுப்பு உண்டு, எப்படி நடத்தணும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாஜக பிரதம மந்திரியோட ரோட் ஷோ வரச்சை எப்படி அழகா நடத்தி காட்டுறாங்க பாருங்க. இதுதான் முக்கியமான சமாச்சாரங்களை புரிஞ்சுக்கிட்டு. ஏன்னா திமுக நடத்தி காவல்துறை கொடுத்துருது பாதுகாப்பு. ஏன்னா இந்த இடத்துல இதே மாதிரிதான் பாஜக கொடுக்கறது இல்லை, ஆனா அவங்க அழகா நடத்துறாங்க. இங்கே இல்லை, எல்லா மாநிலத்திலும் ரோட் ஷோ நடக்குது, லட்சக்கணக்காக ஜனங்க வராங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அது ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு மக்களை நம்மளும் திருந்தணும், கட்சிக்காரங்களும் இனிமே ஒழுங்கா நடத்தணுங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனை. திருப்பியும் இறந்த உயிர்களுக்கு நம்மளுடைய ஆத்ம அஞ்சலியும், அடிப்பட்டவர்கள் விரைவில் குணமடைய ஆண்டவனை வேண்டுகிறோம்.
தகவல் பகிர்ந்ததுக்கு நன்றி மேம்.
நன்றி.